தஞ்சாவூருக்கு ஸ்டாலின் சென்ற பொழுது ஸ்டாலினுக்கு எதிராக போராட்டத்தில் ஈடுபட்ட அந்த க விவசாயிகள் அவர்கள் தாக்கப்பட்டிருக்கிறார்கள், கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். தஞ்சாவூரில் இருக்கிற விவசாயிகளை வந்து உன்னால் சமாளிக்கிறதுக்கு துப்பு இல்லை, வக்கு இல்லை, காவல்துறையை பயன்படுத்துகிற நீ உன்னை டான்சானியாவில் கொண்டாடுறாங்களா? எதற்கு இந்த மானங்கெட்ட பொழப்பு?
பாஸ், அவங்க உங்களை கலாய்க்கிறது எனக்கு கோபமா வருது பாஸ்.
அதை சிரிச்சின்னு தான் சொல்லுவியா?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக வெற்றி பெற்ற மாதிரி வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் அவங்களால வின் பண்ண முடியாது. அவங்க வின் பண்றதுக்கான சான்சஸ் கொஞ்சோண்டு இருந்தாலும் இங்க இருக்கக்கூடிய உடன்பிறப்புகளா இருக்கக்கூடிய உளுத்தம்பருப்புகள் அவனுங்க ஆட்டத்தை கலைச்சு விட்டு திமுகவுக்கு சமாதியை கட்டிடுவானுங்க. ஆல்ரெடி திமுகவுக்காக ஒரு மிகப்பெரிய குழியை தோண்டிட்டு தான் இருக்கானுங்க. ஒண்ணு இல்லைங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தலில் திமுக வெற்றி பெற்றாங்க இல்லையா, அந்த வெற்றியை கொஞ்சம் நீங்க உத்து கவனிச்சு பாருங்களேன். அந்த வெற்றியானது எட்ஜில தான் இருக்கும். அது தனி பெரும்பான்மையான வெற்றி கிடையாது, முழுமையான வெற்றி கிடையாது, அது ஜஸ்ட் பாஸ் மாதிரி தான். அப்படியே அவங்க ஒன்னும் ஃபுல் ஸ்வீப்லாம் ஒன்னும் பண்ணவே இல்லை. ஆனா இந்த ஊபிஸ்கள், உடன் பிறப்புகளா இருக்கக்கூடிய உளுத்தம் பருப்புகள் எப்படி போய் பரப்புறானுங்க, திமுக அசூர வெற்றி பெற்றது, தனி பெரும்பான்மை பெற்று ஆட்சி அமைக்கிறது அப்படின்ற மாதிரி தான். பட் உண்மை என்னவோ வேறதான். வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான சர்வே ரிசல்ட் ஆனது இப்ப வெளியாயிருக்கு. இப்போ எதிர்கட்சி தலைவராக இருக்கக்கூடிய திரு எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தன்னுடைய கூட்டணி கட்சிகள் கூட ஒன்னா சேர்ந்து ஒரு சில முக்கியமான நுணுக்கமான காய் நகர்வுகள், கூட்டணி கட்சிகளுக்காக ஒரு சில விஷயங்கள்லாம் காம்ப்ரமைஸ் பண்ணாருன்னா கண்டிப்பா திமுகவை அவரால் வீட்டுக்கு அனுப்ப முடியும். அந்த விவகாரங்களை குறித்து தான் நாம இன்னைக்கு இந்த வீடியோல தெளிவா பார்க்க போறோம். அண்ட் ஆல்சோ டேட்டாவோட பார்க்க போறோம்.
எப்பொழுதும் எதிராசன் வடிவழகு என் இதயத் தொழுதால் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிர் இல்லை எனக்கெதிரே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ.
எனதருமை தேசியவாதிகள் அனைவருக்கும் வணக்கம். தமிழக அரசியல் களத்துல பாஜக மற்றும் அதிமுகவுடைய கூட்டணியானது சரியா இன்னும் ஜெல் ஆகல, கீழே வரைக்கும் இன்னும் அவங்க சரியா ஜெல் ஆகவே இல்லை அப்படின்ற மாதிரியான விமர்சனங்கள் பரவலா வந்துட்டே இருந்தது. இந்த ஒரு காலகட்டத்துல தான் சரியா இந்த ஒரு சூழ்நிலையில தான் நம்முடைய எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாத்திரையை ஆரம்பிச்சிருக்காரு. அந்த யாத்திரை மூலமா இப்போ பாஜகவுக்கும் அதிமுகவுக்கும் ஒரு இணக்கமான சூழ்நிலை உருவாகி இருக்கு. இதுக்கு முக்கியமான காரணங்களா பார்க்கப்படுறது எடப்பாடி பழனிசாமி அவர்களுடைய யாத்திரையில பாஜக இருக்கக்கூடிய முக்கிய புள்ளிகள், முக்கியமான தலைவர்கள் கலந்துக்கிறாங்க. அவங்க அதிமுகவின் யாத்திரையில கலந்துகிட்டு திமுகவுக்கு எதிராக பேசுறாங்க இல்லையா, அந்த ஒரு அரசியலானது இப்ப தமிழக மக்களிடையே பேசும் பொருளாகவும் மாறி இருக்கு. அது மட்டும் இல்லாம அந்த ஒரு யாத்திரையில பாஜகவையும் பாஜக தலைவர்களையும் கௌரவப்படுத்துற மாதிரி தொடர்ந்து எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பேசிட்டு வந்துட்டு இருக்காரு. அந்த வகையில நடக்கக்கூடிய இந்த விவகாரங்கள்லாம் பார்க்கும் பொழுது தேர்தலுக்கு ஒரு வருஷத்துக்கு முன்னாடி நம்முடைய அமித்ஷா அவர்கள் அதிமுக மற்றும் பாஜகவுடைய கூட்டணியை அமைச்சதுனால இப்போ ஒரு நல்ல பலன் கிடைச்சிருக்கு. அதை நம்மளால பார்க்க முடியுது, அரசியல் களத்துல நேரடியா நம்மளால உணரவும் முடியுது. சோ இது அப்படியே அழகா கண்டினியூ ஆச்சுன்னு வச்சுக்கோங்களேன். கரெக்டா தேர்தல் நேரத்துல அதிமுக காரங்க பாஜகவுக்கு ஓட்டு போடுவாங்க, பாஜக காரங்க அதிமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க. அந்த ஓட்டானது சிந்தாம செதறாம அதிமுகவுடைய கூட்டணிக்கு வரும், ஐ மீன் என்டிஏவுக்கு வரும். இதுக்கான வேலைகளை தான் இப்ப இந்த ரெண்டு கட்சி தலைவர்களும் களத்துல இறங்கி பார்த்துட்டு வராங்க. லாஸ்ட் டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ல நம்முடைய அமித்ஷா அவர்கள் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கிட்ட எப்படியாச்சும் இந்த கூட்டணிக்குள்ள தினகரனை கொண்டு வாங்க, அவருக்கு பதினஞ்சு சீட்டு மட்டும் கொடுத்தா கூட போதும், எப்படியாச்சும் டிடிவி தினகரனை இந்த கூட்டணிக்குள்ள கொண்டு வாங்க அப்படின்ற மாதிரி அவ்வளவு கேட்டுக்கிட்டாரு. அமித்ஷா பல டேட்டாவை காட்டி எடப்பாடி பழனிசாமி அவர்களுக்கு புரிய வச்சாலும் கடைசி வரைக்கும் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கேட்கவே இல்லை. அவருக்கு இருந்த அந்த ஒரு இன்செக்யூரிட்டி காரணமாக டிடிவி தினகரனை அதிமுகக்குள்ள, அதாவது இந்த என்டிஏ கூட்டணிக்குள்ள அவர் கொண்டு வரவே இல்லை. அதனுடைய விளைவு அந்த தேர்தலை திமுக வின் பண்ணாங்க. உங்களுக்கு இன்னொரு டேட்டாவும் சொல்றேன். கிட்டத்தட்ட இருபத்தி ஆறு தொகுதிகள்ல இருபத்தி ஆறு தொகுதிகள்ல அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் இருந்த அந்த ஒரு வாக்கு வித்தியாசம் எவ்வளவு தெரியுமா? வெறும் ரெண்டாயிரம் தான். வெறும் ரெண்டாயிரம் ஓட்டு வித்தியாசத்துல மட்டும்தான் இந்த திமுக அதிமுகவை தோற்கடிச்சிருக்கு. ஆனா அதே தொகுதிகள்ல டிடிவி தினகரன் அவர்கள் ஐந்தாயிரத்திலிருந்து இருபதாயிரம் வரைக்கும் ஓட்டு வாங்கியிருந்தாரு. அந்த வகையில பார்க்கும்பொழுது எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷாவுடைய பேச்சை கேட்டிருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ள கொண்டு வந்திருந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இருபத்தி ஆறு தொகுதிகள்ல அதிமுக வின் பண்ணியிருக்கோம், திமுக படுதோல்வி அடைஞ்சிருப்பாங்க. அப்படி மட்டும் நடந்திருந்ததுன்னா அந்த ஒரு தேர்தல்ல இந்த திமுக உடைய கூட்டணி ஒட்டு மொத்தமா நூத்தி பத்து தொகுதிகள்ல மட்டும்தான் வின் பண்ணிருப்பாங்க. அதிமுக சுமார் நூத்தி ஐந்து தொகுதிகள்ல வின் பண்ணிருப்பாங்க. கண்டிப்பா டெல்லி பாஜகவின் தயவால அதிமுக மறுபடியும் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணு தேர்தல்ல ஆட்சியவே அமைச்சிருப்பாங்க. அதிமுகவின் வெற்றிக்கு தேவையான கூடுதலா தேவைப்படுகிற அந்த ஒரு ஆறு தொகுதிகள்ல, எக்ஸ்ட்ரா ஆறு தொகுதிகளை எப்படி கொண்டு வரணும் அப்படின்றது சாணக்கியர் அமித்ஷாவுக்கு தெரியாதா? சொல்லுங்க, அமித்ஷாவுக்கு தெரியாதா? ஆனா எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா சொல்லக்கூடிய அந்த ஒரு விஷயத்தை கேட்கவே இல்லை. அதனால திமுக அந்த தேர்தல்ல அதிமுகவை தோற்கடிச்சிட்டாங்க. திமுக ஆட்சிக்கு வந்தாங்க. நடந்த இந்த விவகாரங்கள் இது எல்லாத்தையுமே நல்லா யோசிச்சு பார்த்துட்டு இப்ப எடப்பாடி பழனிசாமி அவர்கள் அமித்ஷா அவர்கள் என்னெல்லாம் சொல்றாரோ அதை கேட்டுட்டு அவர் சொல்லுபடிதான் நடந்துட்டு வராரு. லாஸ்ட் டைம் பண்ண அந்த ஒரு தப்பு மாதிரியே இந்த முறையும் பண்ணிடக்கூடாது அப்படின்றதுல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் தெளிவா இருக்காரு. அமித்ஷா தேர்தல் வெற்றிக்காக என்னென்னலாம் சொல்றாரோ, என்னென்ன பாயிண்ட்டுகள்லாம் எடப்பாடி பழனிசாமி அவர்கள்ட்ட சொல்றாரோ அதை அப்படியே எடப்பாடி கேட்கறதாகவும் அவர் சொல்படி நடக்கிறதாகவும் இப்போ தகவல்கள் வந்துட்டு இருக்கு. இதுக்கு நடுவுல ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுடைய சர்வே ரிசல்ட் ஆனது வந்திருக்கு. இந்த ரிசல்ட் பல பேரை பீதி அடைய வச்சிருக்கு. முக்கியமா திமுகவின் தலைமை குடும்பத்துக்கும் திமுகவின் முக்கிய மூத்த தலைவர்களுக்கும் ஹார்ட் அட்டாக் வர மாதிரியான சம்பவங்கள் நடந்திருக்கு. எக்ஸாம்பிளுக்கு ஒரு ரெண்டு சர்வே ரிசல்ட்டை மட்டும் நான் சொல்றேன். காட்பாடி தொகுதியினுடைய சர்வே ரிசல்ட் இருக்கு இல்லையா, அது திமுகவிற்கு எதிராக வந்திருக்கு. காட்பாடி தொகுதி யாருடைய தொகுதி அப்படின்றது எல்லாருக்கும் நல்லாவே தெரியும். திமுக இருக்கக்கூடிய முக்கியமான மூத்த தலைவரா இருக்கக்கூடிய துரைமுருகன் அவருடைய சொந்த தொகுதி தான் அது. அவருடைய சொந்த தொகுதியை இப்போ பின்தங்கி இருக்கு. அதே மாதிரி திமுக இருக்கக்கூடிய இன்னொரு முக்கியமான மூத்த தலைவர் தான் திரு ஏவா வேலு. அவர் அமைச்சராகவும் இருக்காரு. அவருடைய சொந்த தொகுதி திருவண்ணாமலை. அந்த திருவண்ணாமலையில திமுக வெறும் ரெண்டு சதவீதம் மட்டும்தான் முன்னிலையில இருக்காங்க. திமுகவின் சிட்டிங் மினிஸ்டரா இருக்கக்கூடிய ஒருவருடைய சொந்த தொகுதியே இந்த லட்சணத்துலதான் இருக்கு. இதே மாதிரி பல திமுக அமைச்சர்களுடைய சொந்த தொகுதிகள்ல திமுக பின்தங்கி தான் இருக்கு. அப்படி இல்லைன்னா ரெண்டு மூணு சதவீதம் மட்டும்தான் முன்னிலையில இருக்கு. இப்படி திமுக அமைச்சர்களுடைய தொகுதிகள்ல அதிமுக நேரடியா களத்துல இறங்கி வேலை பார்த்தாங்கன்னா, திமுகவுக்கு எதிராக டஃப்பான ஃபைட் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா தேர்தல்ல திமுக தடுமாறும். இத மாதிரி முக்கியமான திமுக அமைச்சர்களின் தொகுதிகள்ல அதிமுக அவங்களுடைய கூட்டணி கட்சிகளுக்கு சீட்டு தராம அதிமுகவே அந்தந்த தொகுதிகள்ல நேரடியாக போட்டி போடணும். அப்பதான் அந்த தொகுதி மக்கள் திமுகவுக்கு எதிராக ஓட்டு போடுவாங்க. இந்த விஷயத்த அதிமுக தைரியமா களத்துல இறங்கி பண்ணாங்கன்னா கண்டிப்பா அந்த இடங்கள்ல அதிமுக வெற்றி பெறுவதற்கான வாய்ப்பு அதிகமாவே இருக்கு. திமுக கண்டிப்பா அந்த இடங்கள்ல தோல்வி அடைவாங்க. அதே மாதிரி பாஜக இந்த தேர்தல்ல நாற்பதுல இருந்து ஐம்பது தொகுதிகள் வரைக்கும் வாங்கணும், அந்த இடங்கள்ல பாஜக போட்டியிடணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. குறிப்பா வட மாவட்டங்கள்ல, தமிழகத்துடைய தலைநகர் சென்னையில, கொங்கு மண்டலங்கள்ல இந்த இடத்துல எல்லாம் பாஜக கொஞ்சம் வலுவாவே இருக்கு. இத மாதிரியான தொகுதிகள்ல பாஜக போட்டிட்டாங்கன்னா கண்டிப்பா அவங்க வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. சோ இத மாதிரி வட மாவட்டங்கள்ல, கொங்கு பகுதிகளில், தலைநகரமா இருக்கக்கூடிய சென்னையில எல்லாம் அதிமுக பாஜக கூட்டணி போட்டி இட்டாங்கன்னா அந்த இடங்கள்ல என்டிஏ வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமா இருக்கு. ஏன்னா இந்த இடங்கள்ல தான் திமுக மீது அதிருப்தியில மக்கள் இருக்காங்க அப்படின்ற மாதிரி சர்வேல சொல்றாங்க. அதே நேரத்துல தென் மாவட்டங்கள்ல, டெல்டா பகுதிகளில் யார் வின் பண்ணுவாங்களோ அவங்க தான் ஆட்சியவே அமைப்பாங்களாமா, அப்படிதான் சர்வேலையும் சொல்றாங்க. அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்களுடைய செல்வாக்கு யாரு பெறுகிறார்களோ அவங்க தான் வின் பண்ணுவாங்க. வின் பண்றவங்க தான் ஆட்சியவும் அமைப்பாங்க. நம்ம எல்லாருக்குமே நல்லாவே தெரியும், அந்த பகுதியில இருக்கக்கூடிய மக்கள் சமுதாயத்தை பேஸ் பண்ணி மட்டும்தான் ஓட்டே போடுவாங்க. என்னதான் இங்க இருக்கக்கூடிய இந்த திராவிட அரசியல்வாதிகள், ஈவேரா சித்தாந்தவாதிகள் இவங்க எல்லாருமே இங்க யாருமே ஜாதியை பாக்குறதே இல்ல, ஜாதி அப்படிங்கிறது இங்க இல்லவே இல்லை, ஈவேரா ஜாதியை முற்று முழுவதுமாக ஒழிச்சிட்டாரு அப்படின்ற மாதிரியான விஷயத்த பரப்பினாலும் பில்டப்புகளா கொடுத்தாலும் இங்க பாத்தீங்கன்னா ஜாதியை பார்த்து தான் எல்லாருமே ஓட்டு போடுறாங்க. முக்கியமா தென் மாவட்டங்கள்ல, டெல்டா பகுதிகளில் இங்க ஜாதியை பார்த்து மட்டும்தான் ஓட்டே போடுவாங்க. டிடிவி தினகரன் மற்றும் ஓபிஎஸ் இவங்கெல்லாம் பாத்தீங்கன்னா இந்த தொகுதிகள்ல வெயிட்டு கை, இவங்களுடைய வாய்ஸ் அங்க அதிகம். இந்த இடங்கள்ல அதிமுக கூட்டணி வின் பண்ணணும்னா அதிமுக கூட்டணிக்குள்ள ஓபிஎஸும் டிடிவி தினகரன் வரணும். அவங்க இருந்தா மட்டும்தான் அதிமுக வின் பண்ண முடியும். இப்படிதான் சர்வே ரிசல்ட்டும் சொல்லுது. டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஒன் எலெக்ஷன்ல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் பண்ண அந்த ஒரு சின்ன தப்புனாலதான் திமுக அந்த தேர்தலில் வின் பண்ணாங்க, அதிமுக தோத்து போனாங்க. அந்த ஒரு தவறை மறுபடியும் இந்த வாட்டி இவர் செய்ய மாட்டாருன்னு தான் எல்லாருமே நினைக்கிறாங்க. அதனால எடப்பாடி பழனிசாமி அவர்கள் இந்த முறை கொஞ்சம் விட்டு கொடுத்து டிடிவி தினகரனையும் ஓபிஎஸ்ஸையும் அதிமுக கூட்டணிக்குள்ள விட்டாருன்னு வச்சுக்கோங்களேன், அவங்க எல்லாருமே உள்ள கொண்டு வந்தாருன்னு வச்சுக்கோங்களேன், ஈஸியா அதிமுக இந்த தேர்தலில் வின் பண்ணிடும். அமித்ஷா அவர்கள் சொல்ற மாதிரி அதிமுகவுடைய கூட்டணி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை வின் பண்ணி ஆட்சிக்கு அமைப்பாங்க.
இதே தான் அரசியல் வல்லுநர்களும் மூத்த அரசியல்வாதிகளும் சொல்றாங்க. தேர்தலுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. அதுக்குள்ள எடப்பாடி பழனிசாமி அவர்கள் என்ன மாதிரியான முடிவுகளை எடுக்க போறாரு அப்படின்றத நாம பொறுத்திருந்து பார்ப்போம். அரசியலை பொறுத்த வரைக்கும் நிரந்தர எதிரியும் இல்ல, நிரந்தர நண்பனும் இல்ல. இதை நம்ம எடப்பாடி பழனிசாமி அவர்கள் மனசுல வச்சுக்கிட்டு அது கொஞ்சம் யோசனை பண்ணிக்கிட்டு முடிவுகள் எடுத்தாருன்னா கண்டிப்பா அதிமுக வின் பண்றதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே இருக்கு. பார்ப்போம் இவர் என்ன பண்ண போறாரு அப்படின்றத பொறுமையா பொறுத்திருந்து பார்ப்போம். சோ அவ்வளவுதாங்க இன்னைக்கான கண்டென்ட். மறுபடியும் அடுத்த ஒரு வீடியோ சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜெய் ஹிந்த், வந்தே மாதரம்.
வந்தே மாதரம், வந்தே மாதரம்.